ஈஸ்வரி ஆடிவாடி ஆனந்தவல்லி அம்மா
இந்த கொஞ்சம் வீடியோ போடு.
முத்து முக்குட்டி ரத்தின பதக்கம் உனக்கு மோகனமாய் இறங்கும் அம்மா. முழுவதும் வைடுரியம் சோமதட்ட உனக்கு தாய் இறங்கும் அம்மா. சுத்தமா இருக்கின்ற காதல் அங்கமுன் பொன்கணம் அம்மா. ஜகமெல்லாம் நிலை பெற்ற முகமெல்லாம் பொலிவெட்ட சிரிக்காதல் கொப்பினழகம் அத்திவரங்கனே சத்தினாரூபத்திலே அடி நான் சொல்ல திறமோ அழகான ஆடி ஒரு மாதத்திலே ஆளான தேசத்திலே மாரண்டல்லிலே அங்காள பரமேஸ்வரி குடியிருக்கும் அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா. அகிலாண்ட கோடி மண்டனாகி உமையவனே கருதுக்குள்ள இருப்பவரே கனகவல்லி தேவி அம்மா. கண்டாங்கி சேலை கட்டி கருந்து கடிதல் எடுத்து வாராளே அம்பொன்னுஞ்சடச்சி. ஊரை காக்க உலகத்தை நாடி வந்த என் பம்ப மோசக்காரி அம்மா. ஆனந்த ரூபிணி ஆடி மாதா உன்னை நான் அழைக்க பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன் என் பார்வதி
அப்பா அக்கா, இது கொஞ்சம் வீடியோ எடுக்கிறீங்களா? இதான்.
அழியாத பத்தினி ஒரு துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் அம்மா.
சாமியா அப்புறம் அம்மா நல்லா கரெக்டாக.
இன்பமெல்லாம் பெருக வேண்டும் அம்மா. குடிசையெல்லாம் கோபுரம் ஆக வேண்டும் அம்மா. அம்மா குடிசையெல்லாம் கோபுரமாக வேண்டும் அம்மா. தொட்டது துலங்க வேண்டும் என் தாய். சூனியம் ஓம்பில் கந்திஷ்டி ஏழு காட்டேரி மோகினி பிசாசி எத்தனை குற்றம் இருந்தாலும் அடியே கருவறுத்து கனகவல்லி கண்டாங்கி சேலை கட்டி அங்கமெல்லாம் லிங்கமம்மா. பார்வதி தேவியம்மா அலையாத பத்தினி தீபச்சுடரிலே ஒளி உருவமா வந்தா கற்பூர தீபாரணம் உனக்கு ஆனந்தமே. அழகான மாரண்டல்லியிலே வந்திருக்கும் அங்காள ஈஸ்வரி அம்மா ஆனந்தம்மா.
அதெல்லாம் தெரியாது. அவளே என்ன போட்டு வர சொல்லு.
எத்தனையோ அங்காள பாட்டு ஆங்கார ரூபமா இந்த அம்மாளுக்கு பாடாத பாட்டு இல்ல, இறக்காத ஓசை இல்ல, அடிக்காத மோளம் இல்ல. ஆனா அப்படி இருந்தோம் தாயாருக்கு மனமுறங்கி அந்த ஆத்தாளுக்கு மனமுறங்கி அகிலத்தை ஆள வந்த அங்காள ஈஸ்வரி அம்மா எப்படி வராங்க தெரியுமா?
அடி ஒரு மாதத்திலே, அடி ஒரு மாதத்திலே அழகான மாரண்டஹள்ளி, அழகான மாரண்டஹள்ளி, அழகான மாரண்டஹள்ளி அந்த அங்காளம்மா தானோ, அழகான மாரண்டஹள்ளி அது அங்காளம்மா தானோ.
அழகான ஊரிலே உங்களோட வந்திருக்கோம், அழகான ஊரிலே உங்களோட வந்திருக்கோம். காளி காளி காளி.
ஆடி ஒரு மாதத்திலே அழகான மாரண்டஹள்ளி, மாரண்டஹள்ளி வீதியிலே அமர்ந்திருக்கும் அங்காளே ஆனந்தம்மா மாறுமம்மா தாயம்மா, அருளிக்க வேணும்மா நீ அம்மா.
தாயே ஆனந்தமா வருமம்மா காளி, நீ அதற்கே வருமம்மா காளி.
அங்கமெல்லாம் அம்மா ஆடி வர வேலை அம்மா, பம்ப சத்தம் கேட்டு முன்னே பத்தினியே வாராளம்மா. உடுக்கு சத்தம் தானொழிக்க அடி உமையவளே வாருமம்மா உத்தமியே அழலுக்க
அந்த ஏரியா கிளம்பி வர்றாரா? அந்த ஏரியாவுக்கு மேலே அது என்ன அடிக்குது?
ஒரு அம்மா உலகத்தையே ஆள வந்தான் அம்மா.
இந்த ஏரியா காவடி தான். பாட்டு முடிஞ்சு கொண்டாடிட்டு வருவாங்க. நேற்று ஒரு வருஷம் இன்னைக்கு இல்லை. அவருக்கு கோட்டைப்பட்டி போகணும்.
ஆதி ஒரு மாதத்திலே அழகான மாரண்டஹள்ளி, அழகான மாரண்டஹள்ளி அங்காளம்மா மந்திருக்கும்.
இப்போ 1 மணிக்கெல்லாம் அவர் இங்கிருந்து கிளம்பிங்கிறாராம். அப்புறம் அவங்க வீடு வேலை செஞ்சேன் நான் ஒரு 2-3 நாள். அதுக்கோசரமே வேற ஆள் மாற்றி விட்டு அவர் வந்து 4 மணிக்கு வரேன்னு சொல்லி அவர் உண்மையாக இருந்தா நல்லா இருக்குது. அந்த எல்லாரும் கொடுக்கணும், அப்பதான் எனக்கு பாட்டு பாட முடியும். சரி, அவர் தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை பாட்டு, எத்தனை தேவிக்கு திருசூரி காளிக்கு உலகமெல்லாம் பாட்டெடுத்து பாட வந்த அம்மா அங்காளி யார் தெரியுமா? சிவனோட பாதி அம்மா, ஆதி ஜோதி அம்மா, அருள்பரம் ஜோதியாய் அம்மா தீபச்சுடராய் அக்கினியில் தோன்றி அகலத்தை ஆள வந்த அங்கத்தெல்லாம் வென்று அங்காள உருவெடுத்து ஆதி அங்காளியாக அக்னி சிங்கரதமேறி சீரிவர சிங்காரிணி படி சிங்காரிணி ஆறாறு வேஷமெல்லாம் மாயூருட தங்கை அம்மா, பரமனது மங்கை அம்மா. மாயக்கார உலகத்திலே கலியுக நேரத்திலே கண்கண்ட தெய்வமான அங்காள பரமேஸ்வரி யாரு தெரியுமா? ஆடி ஒரு மாதத்திலே அழகான செவ்வாய்க்கிழமையில இந்த அழகான மாரண்டல்லியில அங்கமெல்ல லிங்கமாக எல்லாம் கொண்டாடி கரும்பு செடி விரித்தெடுத்து பருவமாக உருவம் கொண்டு அஞ்சு தல நாகம் கொண்டு கொஞ்சு விலை ஆண்டி வர ஏழு தல நாகம் கொண்டு குளங்காக்க வந்தவனே தென்னாக வட்டமிட்டு சேர்ந்து விலை ஆண்டி வர பூமேல நாகம் கொண்டு பொன்னழகி நகையிலே பார்த்தாலும் பார்வையம்மா. அந்த பார்வதி ஒரு அழகம்மா, அழியாத பத்தினி அம்மா, ஆட்டமாடி பாட்டமாடி கல்லுக்குள்ள இருப்பவளே, காணாத கண்களெல்லாம் கோடி வடிவ கொள்பவளா, ஆயிரம் கண்ணுடையார் அலங்கார நீதானம்மா, 16 கண் படைத்த பராசக்தி நீதானம்மா, உனக்கான வேப்பலக்கார் அடியே துறந்தடியே கோடிட்ட கண்ணழகியும் கோடாரி பொன்னழகியும் சிங்க வடிவழகியும் சீரிய வாடியம்மா, நெருப்புக்கு சொந்தக்காரி கட்டந்த சேலக்கட்டி தாராள வம்சம் எல்லாம் எப்படி ஆட்டதும்மா, எப்படி வருமா, எப்படி வருமா? மலையனூர் காரியம்மா, மகராசி வாரியம்மா, ஆயிரம் கண்படைத்த ஒரு காரியம்மா.